Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் நாகர்கோயில் ஸ்பெஷல் இனிப்பு முட்டை சுறுக்கா ரொம்ப ஈஸியாக 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பவுலில் 1 கப் வறுத்த அரிசி மாவு, நான் இடியாப்பத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மாவு எடுத்திருக்கேன். அரை கப் துருவின தேங்காய், அரை கப்போட குறைவா 1/3 கப் சீனி, 1/4 டீஸ்பூன் பொடி உப்பு, 2 பிஞ்சு சோடா உப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு வறுத்த மாவு தான் எடுக்கணும். இனிப்பு அளவுகள் குறைவாக போதும்னா 1/4 கப் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முதல்ல கெட்டியான பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே முட்டை சேர்க்காம வெங்காயம் சேர்த்து முட்டை சுறுக்கா 2 வீடியோ இருக்குது. அரிசி மாவு முட்டை சுறுக்கா, ரவா முட்டை சுறுக்கா 2 விதமான முட்டை சுறுக்கா இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்த வித கெட்டியும் இல்லாமல் நல்லா ஒரு கெட்டியான பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. கெட்டியாக கலந்துறதுக்கு அப்புறமா இனி இதில் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்கணும். ஒரு முட்டை உடைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் திரும்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு தோசை மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தோசை மாவு பதத்தில் இருக்கணும். குழிப்பணியார சட்டியில் குழியில் பாதி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும், விருப்பப்பட்ட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மிதமான தீயில பொரிச்சு எடுத்துக்கோங்க. குழிப்பணியார குழியில் 3/4 பங்களவு மாவு ஊற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வெந்து வரும்போது திருப்பி விடுறதுக்கு வசதியாக இருக்கும். மேலே கொஞ்சமாக துருவின தேங்காய். தேங்காய் கண்டிப்பாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, விருப்பப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மாவு வேகிறதுக்கு முன்னாடியே சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் தனியாக வந்துடும். மிதமான தீயில பொரிஞ்சதுக்கப்புறமா மறைச்சி விட்டுக்கலாம். முதல்ல எந்த சைடு மாவு விட்டிங்களோ அதை முதல்ல மறைச்சி விட்டுக்கோங்க, அதுதான் சரியாக வந்திருக்கும். மறு சைடு வந்ததுக்கப்புறமா திரும்ப ஒரு வாட்டி மறைச்சி விட்டுக்கலாம். திரும்ப மறைச்சி விட்டதுக்கப்புறமா ஒரு அரை நிமிஷம் வெந்தால் போதும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் நிறத்துக்கு வந்து தான் எடுத்துடலாம். இந்த ரெசிபிக்கு இனிப்பு குறைவாக தான் சேர்க்கணும். தேங்காய் எண்ணெயில் நம்ம சேர்த்துருந்த தேங்காயெல்லாம் சேர்ந்து பொரிஞ்சு வரும்போது கம கமன் நல்ல வாசனையாக இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.